மறைந்து பல ஆண்டுகளாகியும் தனது கருத்தியலால் தமிழ்நாட்டின் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்துள்ள ஈவே ராமசாமிக்கு periyar என்கிற பெயரை சூட்டியதே பெண்கள்தான் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? பெண் கல்விக்கு குரல் எழுப்பியது, இளம் வயது திருமணங்களை எதிர்த்தது, கட்டாய திருமணங்களை ஒழிக்க போராடியது, மறுமணங்களை ஊக்குவித்தது, பெண்களுக்கு சொத்துரிமை என வாழும் காலமெல்லாம் பெண்களின் அடிப்படை உரிமைகளுக்காக குரல் எழுப்பியவர் periyar. எலியின் விடுதலைக்கு பூனை எங்காவது முயற்சி செய்யுமா என கேள்வி எழுப்பிய periyar, பெண்களின் விடுதலைக்காக ஆண்கள் பேசுவதை விட பெண்களே முன்னின்று உழைப்பதே சிறந்தது என்பதை தொடர்ந்து வலியுறுத்தினார். பெரியாரின் உரைவீச்சால் பெண்கள் பலரும் அடிமைத்தனத்தை உடைத்தெறிந்து கிளர்ந்தெழுந்தனர். தமிழ்நாட்டில் பெண்கள் பல வகையான அடக்குமுறைகளை எதிர்நோக்கி வந்த சூழலில்தான் சென்னையில் 1938 தமிழ்நாடு பெண்கள் மாநாடு நடைபெற்றது. தர்மாம்பாள், மீனாம்பாள், நாராயணி அம்மாள் போன்ற பெண்கள் முன்னின்று நடத்திய மாநாட்டில்தான் ஈவேராவை இனி periyar என்றே அழைக்கவும் எழுதவும் வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட 5 தீர்மானங்களில் periyar என்னும் சிறப்பு பெயர்தான் முதல் தீர்மானமாக இருந்தது.